வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது நீசம், நீசபங்கம், நீசபங்க ராஜயோகம். ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் கிரகம் எடுத்துப்போம். செவ்வாய் வச்சே நம்ம எல்லா விதியும் பார்த்துருவோம். என்னென்ன விதி இருக்குது? செவ்வாய் எங்கே நீசம் அடைகிறார்? கடகராசியில் நீசம் அடைகிறார். இது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சதே. முதல் விதி, இந்த நீசமடைஞ்ச செவ்வாய் சந்திர கேந்திரத்தில் இருக்கும்போது நீசபங்கம் அடைகிறார், வலிமை பெறுறார். இப்போ சந்திரன் துலாமில் இருக்குன்னு வைங்களேன். சந்திரன் துலாமில் இருக்கும்போது இது முதல் வீடு, துலாம் முதல் வீடு, மகரம் நாலாவது வீடு, மேஷம் 7, கடகம் 10வது வீடு. இந்த 1 4 7 10 எங்கே செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய்க்கு வலிமை வருது, வலிமை கூடுது. நீசமடைஞ்ச செவ்வாய் கடகத்தில் இருக்கும்போது சந்திர கேந்திரத்தில் இருக்கிறதுனால வலிமை பெற்று அந்த நீசமே பங்கம் அடையுது. அதாவது வலிமை திருப்பி கிடச்சிருது, போன வலிமை கிடைக்குது. இது ஒரு முதல் விதி. இரண்டாவது விதி, அந்த நீசம் பெற்ற செவ்வாய் கடகத்தில் இருக்கும் பொழுது கூடவே உச்சம் பெற்ற guru இருந்தாருன்னா நீசபங்கம். உச்சம் பெற்ற guru தன்னுடைய அதிக வலிமையினால செவ்வாயை பலப்படுத்தி நீசபங்கம் அடைய வைக்கிறார். கூடவே அந்த உச்ச வலிமையினால ராஜயோகத்தையும் கொடுக்கிற சக்தி அவருக்கு உண்டு. இதுதான் 100% நீச்ச பங்க ராஜயோகம். ஒரு நீச கிரகம் கூட ஒரு உச்ச கிரகம் இருக்கும்போது நீச பங்கமும் அடைஞ்சு ராஜயோக அமைப்பும் உண்டு. அந்த உச்ச கிரகம் ஒரு சுபரா இருப்பினும், சுபரா இருக்கும் பொழுது guru, sukran, chandran அந்த மாதிரி ஒரு சுபர் இருக்கும் பொழுது அந்த நீச பங்கம் ராஜயோகம் முழுமை அடையுது. முழுமையான ராஜயோகத்தை நம்ம உணர முடியும். இன்னொரு விதி, அதே நீசம் பெற்ற செவ்வாய் ராசியில் கடகத்தில் இருக்கார், நவாம்சத்துலேயும் அதே கடகத்தில் இருக்கார். இது எப்படி அமையும்னா, இப்போ இந்த செவ்வாய் கடகராசியில் இருக்கிற இந்த செவ்வாய் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்காருன்னு வைங்க. குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் செவ்வாய் இருக்கார். அப்போ நவாம்சத்தில் எந்த ராசியில் விழும்? புனர்பூசம் 1 மேஷத்தில், 2 ரிஷபத்தில், 3 மிதுனத்தில், புனர்பூசம் 4 கடகத்திலேயும் விழும். அப்போது ராசி கட்டத்திலையும் கடகம், நவாம்ச கட்டத்திலையும் கடக ராசியில் விழுந்த செவ்வாய் வர்க்கோத்தமம் அடைகிறார். அதாவது ஒரு கிரகம் ராசி நவாம்சம் 2 இடத்துலையுமே ஒரே ராசி அமைஞ்சதுன்னா அது வர்க்கோத்தமம்னு சொல்லுவோம். அந்த வர்க்கோத்தமம் அடைகிற கிரகம் என்ன ஆகும்? வலிமை அதிகரிக்கும். அந்த வலிமை அதிகரிக்கிறதுனாலே தன்னுடைய நீசத்தன்மையை இழந்து நீசபங்கம் அடைவார். ஆனால் ராஜயோக அமைப்பு இதில் இருக்கானா? கிடையாது.
ஏன்னா ஒரு உச்ச கிரகத்தோட சேர்க்கை இல்லை, உச்ச கிரகத்தோட பார்வை இல்லை, இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இது நீசபங்கம் மட்டுமே. நம்ம முதல்ல பார்த்த சந்திர கேந்திரமும் நீசபங்கம் மட்டுமே, நீசபங்க ராஜயோகம் கிடையாது. அடுத்து பார்த்த உதாரணம் உச்ச guru சேர்க்கை நீசபங்கம் மற்றும் ராஜயோகம். நம்ம இப்போ பார்த்த எடுத்துக்காட்டு வர்கோத்தமம் நீசபங்கம், செவ்வாய்க்கு நீசபங்கம் கிடச்சிருக்கு, அவ்வளோதான், ராஜயோக அமைப்பு கிடையாது. அடுத்தது வக்ரம். வக்ரம்னா என்ன? ஒரு கிரகம் நின்ற வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டு முதல் 9ஆம் வீட்டு வரை suriyan இருந்தால் அந்த கிரகம் வக்ரம் அடையும். வக்ரம் அடைகிற கிரகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல், ஸ்டபர்னாக இருக்கும், அதாவது பிடிவாதமாக இருக்கும். இது ஒரு பொது விதி. அதாவது ஒரு கிரகம் இருந்த இடத்துல இருந்து 5ஆம் வீட்டு முதல் 9ஆம் வீட்டு வரை suriyan இருந்தால் அந்த கிரகம் வக்ரம் அடையும். வக்ரம் அடைஞ்ச கிரகம் வலிமை அடையும். இது பொது விதி. அதன்படி இந்த உதாரணத்தில் செவ்வாய் கடகத்தில் இருக்கும் பொழுது suriyan விருச்சிகத்திலேயோ தனுசுலேயோ மகர கும்பம் மீனம் இங்கே எங்கே இருந்தாலும் செவ்வாய் வக்ரம் அடைகிறார். முழு வக்ரம் வந்து தான் நின்ற இடத்துல இருந்து 6ஆம் வீடு 7ஆம் வீடு 8ஆம் வீட்டில் suriyan இருக்கும்போது ஒரு கிரகம் முழு வக்ரம் அடையும். அதன் அடிப்படையில் இந்த உதாரணத்தில் கும்பத்தில் இருக்கிற suriyan செவ்வாய் நின்ற வீட்டுக்கு 8ல் இருக்கார். செவ்வாய் வக்ரம், முழு வக்ரம். முழு வக்ரம்னா முழு பிடிவாத குணம், அந்த ஒரு பவர் வலிமை வந்து அவருக்கு உண்டு. அதனாலே நீச்சபங்கம் அடைகிறார். ஆனால் இது ஒரு ராஜயோகமா அப்படின்னீங்கன்னா ராஜயோகம் கிடையாது, நீசபங்கம் உண்டு. இன்னொரு எளிமையான ஒரு விதி, செவ்வாய் நின்ற வீடு, இப்போ கடகத்தில் செவ்வாய் இருக்காருன்னா செவ்வாய் நின்ற வீடு யாருடையது? சந்திரனுடையது. அந்த சந்திரன் உச்சம் அடையும் பொழுது நீசபங்கம் அடைகிறார் செவ்வாய். தன்னுடைய வலிமையை இழந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் உச்சம். அப்போ அந்த வலிமை இவருக்கு வந்து சேரும் இல்லையா? அதன் அடிப்படையில் செவ்வாய் நீசபங்கம் அடைகிறாரு. ராஜயோக அமைப்பு ஒரு 25% நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு உச்ச வலிமை கொண்ட சந்திரன். ஆனால் நேரடி தொடர்பு கிடையாது, சந்திரன் பார்க்கவோ சேரவோ இல்லை. ஆனால் உச்ச வலிமை கொண்ட சந்திரன்றதுனால ஒரு 25% ராஜயோக அமைப்பு, நீசபங்கம் அடைஞ்சதுக்கப்புறம் ராஜயோக அமைப்பும் உண்டு. ஒருவேளை சந்திரன் உச்சம் அடையாமல் அதே கடகத்தில் ஆட்சி பெற்று இருக்காருன்னு வைங்க, நீச்சபங்கம் கண்டிப்பாக உண்டு. ராஜயோக அமைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஒரு 10%, ஒரு 5%, 10% தெரியும். நீசபங்கத்தை தாண்டி நீசபங்கத்துக்கு மேல் ஒரு பலன், அவ்வளோதான். ஒரு பெரிய ராஜயோக அமைப்புன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு உச்ச வலிமை கிடையாது. நம்ம முதல்ல பார்த்த மாதிரி இங்கே guru இருந்து உச்ச வலிமை இருக்கும் பொழுது அது ராஜ யோகா அமைப்பை கொடுக்கும். ஆனால் ஆட்சி பெற்ற சந்திரனால் நீசபங்கத்தை மட்டுமே பண்ண முடியும்.
இத்தனை விதி இருக்குது, இத்தனை முறைகள் இருக்குது. நம்ம நீசபங்கம் நீசபங்க ராஜயோகம் ஒரு கிரகம் அடையிறதுக்கு நம்ம மொத்த உதாரணமே செவ்வாய் வச்சு பார்த்துருக்கோம். இப்போது நீசபங்கம் நேரடியாக ஆனாலும் கிரக பார்வையினால், இப்போ இந்த எடுத்துக்காட்டு பாருங்கள். இப்போ அதே செவ்வாய் கடகத்தில் இருக்கார், சந்திர கேந்திரத்தில் இருக்கார், சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். செவ்வாய் நின்ற வீட்டுக்கு அதிபதியே சந்திரன் தான். அந்த சந்திரனுக்கு 7ல் செவ்வாய், சந்திரன் தன் வீட்டையே வேற பார்க்குறாரு, பலம் சேர்த்துக்கிட்டே இருக்கார். சந்திர கேந்திரத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ஒரு பலம், சந்திரன் தன் வீட்டை பார்க்கறதுனால அந்த வீட்டுக்கும் பலம், செவ்வாய்க்கும் பலம். guru மீனத்திலிருந்து ஆட்சி பெற்ற guru அவருடைய 5ஆம் பார்வையை அந்த செவ்வாயை பார்க்குறார். தன்னுடைய உச்ச வீடான கடகத்தை பார்க்குறாரு. எத்தனை விதி உள்ள வருது பாருங்க. இது பத்தாதுன்னு சந்திரனுக்கு வீடு கொடுத்த சனி உச்சம் பெற்று தன் 10ஆம் பார்வையாக அதே செவ்வாயை பார்க்குறார். இப்போ நேரடி உச்ச வலிமை பெற்ற guru செவ்வாயோட சேரலனாலும் ஆட்சி பெற்ற சந்திரன் கூட சேர்ந்து நீசபங்கத்தை தாண்டின ஒரு பலனை கொடுக்க தவறினாலும் இந்த அமைப்புப்படி நீசபங்க ராஜயோகம் உண்டு. ஒரு உச்ச கிரகமான சனி பார்வை, ஆட்சி கிரகமான guru சுபர் பார்வை, தன் உச்ச வீடை பார்க்கும் guru அப்படின்ற ஒரு விதி, தன் வீட்டையே பார்க்கும் சந்திரன், சுபரான சந்திரன், எத்தனை உண்டு பாருங்க. இப்போது இது ஒரு ஜாதகமாக இருந்து, இப்போ இது ஒரு கடக lagna ஜாதகம்னு யோசிச்சு பாருங்க. கடக lagnam, லக்னத்திலே செவ்வாய், நீசம் பெற்ற செவ்வாய், ஜாதகருக்கு அப்போ தைரியம் குன்றி இருக்குமா? செவ்வாயோட தன்மை வந்து அவரை பாதிக்குமா அப்படின்னா, பாதிக்கிறதுக்கு பதிலாக யோகமாயிடும். அது லக்னத்துக்கும் பலம் சேர்க்கிறார் guru சந்திரன். இப்போ லக்னத்துக்கு பாக்கியாதிபதியான guru லக்னத்தையே பார்க்குறார், லக்னத்தில் இருக்க செவ்வாயும் பார்க்குறாரு. இந்த லக்னத்துக்கு முழு சுபரான, அதாவது ஃபங்க்ஷனல் பெனிஃபிக், கடக லக்னத்துக்கு கேந்திர திரிகோண அதிபதியான செவ்வாய் 5ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் ஓன் பண்ணுற அந்த செவ்வாய், நல்லது மட்டுமே செய்யக்கூடிய செவ்வாய் வீக்காக இருக்கிறார் அந்த லக்னத்தில். ஆனால் எப்படிலாம் பலம் சேர்க்குறாங்கன்னா, லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான guru, முழு சுபரான guru, அதாவது நேச்சுரல் பெனிஃபிக், இயற்கை சுபர், அவர் ஆட்சி பெற்று அதே செவ்வாயை பார்க்குறாரு. அந்த லக்னாதிபதி சந்திரன் 7ஆம் இடத்துலேருந்து அதே செவ்வாயை பார்க்குறாரு, பலம் சேர்க்கிறாரு. அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த சனி, 7ஆம் அதிபதியான சனி உச்சம் பெற்று அந்த செவ்வாயை பார்க்குறாரு. பலம் மேலே பலம் சேர்த்து இது ராஜயோக அமைப்பாக மாறும். ராஜயோகம் உண்டு. இப்போ இந்த ஜாதகர் வந்து ஒரு வேளை இப்போது மகர ராசி இந்த ஜாதகர், இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். திருவோணம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காருன்னு வைங்களேன். பிறந்து 10 வருஷம் சந்திரதசை, சுமார் 9.5-10 வருஷத்துக்கு சந்திரதசை முடிஞ்சு செவ்வாய் தசை ஆரம்பிக்கும் போது அந்த ஒரு 7 வருஷம் வந்து ராஜயோக அமைப்பாக இருக்கும். ஒரு ஸ்கூல் போகிற வயசு ஒரு 5வது படிக்கிறதுலேருந்து ஒரு 7 வருஷம் 12th முடியறதுக்குள்ளே பயங்கர ராஜயோக அமைப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இன்னொரு ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். அதோட இந்த காணொலி நம்ம முடிச்சுப்போம். இது ஒரு வித்தியாசமான ஒரு விதி. இப்போது அதே நீச செவ்வாய், இந்த செவ்வாய்க்கு நேரடி நீச பங்கம் கிடைக்கவே இல்லை. உச்ச guru கூட இல்லை, chandran கூட ஆட்சி பெற்று இல்லை, chandran உச்சமடையலை. இப்போது இது வந்து ஒரு துலாம் lagna ஜாதக உதாரணம். 10ல் செவ்வாய் நீசம், lagna கேந்திரத்தில் இருக்கிறதுனால ஒரு வலிமை செவ்வாய்க்கு கிடைக்குது, கொஞ்சம் நீச்ச பங்கம் அடைகிறாரு. இருப்பினும் சந்திர கேந்திரத்தில் அவர் இல்லை, உச்ச guru இந்த ஜாதகத்தில் இல்லை, chandran உச்சத்தில் இல்லை. ஸோ வீடு கொடுத்த chandran ஆட்சி உச்ச வலிமை பெறலை, guru உச்ச வலிமை பெறலை. ஸோ டைரக்டாக செவ்வாய்க்கு நீச்ச பங்கம் இல்லை. சுபர் பார்வை இல்லை, எந்த சுபரும் புதனோ sukran ஓ நேரடி பார்வை இல்லை. அப்போ நீசபங்கம் அடையிலையா அப்படின்னா இதில் ஒரு சீக்ரெட் என்னென்னா, இந்த செவ்வாய் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வைங்க. ஆயில்யம் யாருடைய நட்சத்திரம்? புதனுடைய நட்சத்திரம். இந்த புதன் நட்சத்திரத்தில் அமர பெற்ற செவ்வாய், அந்த புதன் இந்த ஜாதகத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். அதுவும் இந்த லக்னத்துக்கு பாக்கியாதிபதியான புதன் ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது அந்த புதன் நட்சத்திரத்தில் அமர்ந்த நீச கிரகம் வலிமை அதிகரிக்கும். இது ஒரு டைரக்ட் நீச்ச பங்கம் இல்லைனாலும் அந்த நீசத்தன்மை மாறும், கண்டிப்பாக மாறும். அதோடைய பலம் வந்து கூடும். ஏன்னா எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்தின் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறாரு. இதை நம்ம இதை கவனிக்க தவறக்கூடாது. இப்போ இதே செவ்வாய் இந்த கடகத்தில் பூச நட்சத்திரத்தில் இருந்தாலோ புனர்பூசத்தில் இருந்தாலோ இருக்கிற பலத்தை விட ஆயில நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது இந்த ஜாதக அமைப்புக்கு செவ்வாயுடைய பலம் கூடும், நீச பங்கம் கிடைக்கும். 100% கிடைக்குமானா இல்லை, ஆனால் வலிமை அதிகரிக்கும். இத்தனை விதிகள் உண்டு.
நீசம் நீசபங்கத்துக்கு. இதில் ஒரு முக்கியமான விஷயம், எந்த கிரகமாக இருந்தாலும் இப்போ நீங்கள் இந்த மாதிரி விதி பொருத்தி நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்கூடாது. நீச பங்கம் கிடைக்கும் பொழுது அந்த கிரகத்தோடைய ஆதிபத்திய பலன்கள் திரும்ப பெறும், அந்த வலிமை அதிகரிக்குமே தவிர தன்னுடைய காரகத்துவத்தை அதோடைய பாதிப்பை அந்த கிரகம் காட்டவே செய்யும். ஒரு எடுத்துக்காட்டு இதே உதாரணத்திலே பாருங்கள். செவ்வாயோடைய ஆதிபத்தியம் என்ன இந்த லக்னத்துக்கு? இந்த லக்னம் துலா லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி தான் செவ்வாய். இந்த துலாம் லக்னத்துக்கு 2 7 கூடையவன் நீசம், நீச்ச பங்கம் கிடைக்குது. நீச்ச பங்கம் கிடைக்கிற செவ்வாயுடைய ஆதிபத்திய பலனான 7ஆம் அதிபதியோடைய பலன் 2ஆம் அதிபதியோட பலன் திரும்ப கிடைக்குமே தவிர, அதாவது தன்னால் வந்து 2ஆம் ஆதிபத்தியம், அதாவது பணம் சேர்க்கறது, குடும்ப அமைப்பு, 7ஆம் ஆதிபத்தியம் என்ன, கலத்திரம், கல்யாண வாழ்க்கை, சமுதாயம், நண்பர்கள், இதன் அடிப்படையில் பலத்தை வந்து அதிகரித்து ஜாதகருக்கு கொடுக்க முடியுமே தவிர உறவு முறைகள், செவ்வாய் எதை குறிக்கும், செவ்வாயோட காரகத்துவம் என்ன, தைரியம், உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள், அந்த உறவு முறைன்னு இருக்கு இல்லையா, அந்த உறவு முறை சிக்கல்கள் இருக்கவே செய்யும். வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். தைரியம் குன்றி காணப்படுவார் இந்த ஜாதகர் நீசபங்கம் அடைஞ்சாலுமே. அதாவது இது வந்து நம்ம நட்சத்திர கால் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம முன்னாடி பார்த்த விதிப்படியை கூட பார்ப்போமே, ஏதாவது ஒரு விதி எடுத்துப்போம். இப்போ இது செவ்வாய் நீசம் அடைஞ்சு chandran உச்சம் பெற்று வீடு கொடுத்த chandran உச்சம் அடைஞ்சிட்டார். நீசம் பங்கம் அடைஞ்சாலும் இப்போ இது ஒரு அதே துலாம் லக்னம்னு வச்சுக்கோங்களேன். 10ல் நீசபங்கம் அடையிற செவ்வாயால் 2 7 கூடிய ஆதிபத்திய பலன்களை மீட்டெடுக்க முடியுமே தவிர சகோதர உறவு சகோதரி உறவு சிறப்பாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. காரகத்துவ பலன் உடைய இம்பேக்டு பாதிப்பு இருக்கவே செய்யும். இதன் அடிப்படையில் நீங்கள் எல்லா கிரகத்தையுமே பொருத்தி பார்த்துக்கணும். இப்போ இதே விஷயம் வந்துட்டு குருவுக்கு இருக்குது. குரு நீசம் அடைஞ்சு நீச்சபங்கம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னா குரு ஆதிபத்திய பலன்களை மீட்டெடுப்பாரே தவிர புத்திர காரகனான குரு தன்னுடைய குழந்தைகளுடைய உறவு முறைகளில் நெரிசல்கள் கொடுக்கவே செய்கிறார். குரு நீசம் அடையும் போது suriyan நீசம் அடைஞ்சிடறாருன்னு வச்சுக்கோங்களேன். நீசபங்கம் சூரியனுக்கு கிடச்சாலும் தன்னுடைய தகப்பன் அவருடைய உறவு முறை, அவருடைய இழப்பு, அவரால் இழப்பு, அவருக்காக இழப்புன்ட்டு அந்த விஷயங்கள் நடக்கவே செய்யுது. நம்ம அதை ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம். அனுபவ ஜோதிடத்தில் காரகத்துவ பலன்கள் நீசத்தன்மை மாறுறது கிடையாது. ஆதிபத்திய பலன்களே மீட்டு எடுக்க முடியுது நீச்ச பங்கத்தினால. அதன் அடிப்படையிலேயே ராஜயோக அமைப்பும் உண்டாகுது.
இன்னொரு ஒரு காணொலியில் உங்களுக்கு நான் இன்னும் நீசபங்க ராஜயோகத்தை பற்றி, நீசம் பங்கத்தை பற்றியும் இன்னும் சில தகவல்களை நான் கொடுக்குறேன். நன்றி.